திருவரம்பிகை இணுவில் சிவகாமி அம்பாள் தேவஸ்தானத்தினுடைய அலங்கார தோரண
பேருதவி புரிந்திருக்கின்ற அனைத்து அடியார்களுக்கும் உள்ளூர் வெளியூர் அடியார்கள்
இணுவையின் அருளாட்சி நாயகி சிதம்பர வளவிலுறை சிவகாமி தாய் இணுவில் சின்னத்தம்பி புலவர் சிறை மீள அருள் புரிந்த அன்னையினுடைய
அற்புத சிற்பங்களை எங்களுக்கு திருவரம்பிகை இணுவில் சிவகாமி அம்பாள் தேவஸ்தானத்தினுடைய அலங்கார தோரண வாசல் திறப்பு விழா நிகழ்வு இனிதே சொற்ப நேரத்திலே ஆரம்பமாக இருக்கின்றது. எம்பெருமான் வருகையோடு ஈழத்தின் புகழ் தமிழ் நாதஸ்வர வித்தகர்களுடைய நாதகான மலை இசை முழங்க எம்பெருமான் எழுந்தருளி வருகின்ற போது இந்த தோரண வாசல் திறப்பு விழா இடம்பெற இருக்கின்றது. அதற்காக இந்த முன்னிலையிலே கூடியிருக்கின்ற அன்பர்கள் சற்று ஒதுங்கியிருந்து எம்பெருமானுடைய வருகைக்கு இடம் கொடுக்குமாறு உங்களை இந்த வேளையிலே அன்போடு கேட்டிருக்கின்றோம். ஈழத்தினுடைய பிரபல தமிழ் நாதஸ்வர கலைஞர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய நாத கான இசை முழக்கத்தோடு எம்பெருமான் அலங்கார வாசலை நோக்கி வருகின்ற அற்புத காட்சியை நாங்கள் இன்னும் சொற்ப நேரத்திலே காண இருக்கின்றோம். தைப்பூச திருநாளிலே அடிக்கல் நாட்டப்பட்டு இன்று விஜயதசமியினுடைய இந்த நல்ல திருநாளிலே அம்பிகையினுடைய திருவருளினாலே திறப்பு விழா காண இருக்கின்ற எங்களுடைய தோரண வாசல் நிகழ்வுக்காக உங்கள் அனைவரையும் மெய்யன்போடு வரவேற்பதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
பெருமான் மறை திருமாமணி திகழ நன்னார்ந்த அருவி போதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலையில் ஜோதியன் அம்பலத்து ஆடுவான்.
எம்பெருமாட்டியினுடைய இந்த நுழைவாயில் திறப்பு விழாவில் எமது பெருமதிப்புக்குரிய குருக்கள் ஐயா சாம்பசிவ சோமசபேச குருக்கள் ஐயா அவர்கள் அப்பொழுது ஆசியுரை வழங்கி வைப்பார்கள்.
சிவகாமி அம்பிகையினுடைய பாதார கமலங்களை வளர்த்தி இன்றைய தினம் ஒரு பொன்னான நாள். பெருமாட்டியினுடைய காங்கேசன்துறை வீதியிலே இருக்கின்ற நுழைவாயில், அம்பிகையினுடைய நுழைவாயில் திறப்பு விழா இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நுழைவாயில் திருப்பணிக்கு பேருதவி புரிந்திருக்கின்ற அனைத்து அடியார்களுக்கும், உள்ளூர் வெளியூர் அடியார்கள் அனைவருக்கும், சரீர உதவி செய்த இளைஞர்கள் அனைவருக்கும், பல விதத்திலே இந்த நுழைவாயில் கட்டுவதற்கு முன்னின்றுழைத்த அனைவருக்கும் எம்பெருமாட்டியினுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்க ஆசி கூறி, குறைந்த காலத்திலே எம்பெருமாட்டியினுடைய இந்த நுழைவாயில் கட்டுவதற்கு உதவி புரிந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எல்லாம் வல்ல அன்னை சிவகாமி அம்பிகையினுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்க பிரார்த்தித்து எல்லோருக்கும் ஆசி கூறி அமைகின்றேன். வணக்கம்.
குருக்கள் ஐயாவினுடைய ஆசியுரை தொடர்ந்து
இறைவியினுடைய பாதார விந்தங்களை மனதிருத்தி குருக்கள் ஐயா உடனாய பக்தர் குழாத்திற்கு இந்நேர வணக்கங்களை கூறி இணுவில் திருவூர் புண்ணியபதி, தமிழும் சைவமும் ஒருங்கே திகழும், பண்பாடு செழிக்கும், காலாதி காலமாக மெய்யடியார்கள் போற்றும் புனித திருத்தலங்கள் ஒருங்கே அமைந்த வரலாற்று பெருமை மிகுந்த தனித்துவமான பதி. யாழ்ப்பாணத்து வரலாற்று மூலங்கள் அத்தனையும் இணுவிலுடைய சிறப்பை பேசும். கோட்டுக் கொடியோன் என்று ஆரம்பிக்கின்ற கைலாய மாலை எங்களுடைய காலிங்கராயன், கைலாயநாதன் முதலியோர் ஆண்ட பூமி. இணுவையின் அருளாட்சி நாயகி சிதம்பர வளவிலுறை சிவகாமி தாய், இணுவில் சின்னத்தம்பி புலவர் சிறை மீள அருள் புரிந்த அன்னையினுடைய அருளாட்சி நிறைந்து ஒழுகும் இணுவில் கிராமத்தின் அவனருளாலே அவன்தாள் வணங்கி எனும் மணிவாசகத்திற்கு ஏற்ப சிதம்பர வளவாலே சிவகாமி தாயே எனும் அதி சுந்தர அற்புத திருத்தோரண வாயில் சீர்பெற்று அமைந்து கோயிற் கட்டடக்கலைகள் சிறப்புற்று ஓங்கிய எங்களுடைய வரலாற்று பாரம்பரியத்தில் விமானங்கள் உயர எழுந்த சோழர் காலமும் கோபுரங்கள் உயர எழுந்த நாயக்கர் காலமுமாக அடையாளப்பட ஆலயங்களுடைய வாயில் வளைவுகள் அமைகின்ற தற்காலத்தில் இணுவிலும் சளைத்தது அல்ல என்பதற்கு இன்னும் ஒரு மகுடமாய் நாகர வேசர திராவிட பாணிகள் ஒருங்கு சேர இணுவையில் உறையும் அத்தனை இறைவர்களுடைய கோலங்களும் பொலிவாய் அமைவுற பிரம்மாண்ட மிடுக்கோடு நிமிர்ந்து நிற்கிறது. அடியவர்களை அழைத்து அற்புத திருவருள் புரியும் உலகமெங்கும் பரந்து வாழும் இணுவை சிவகாமியின் மெய்யடியார்களின் பங்களிப்போடு காலிங்கராஜனும் கைலாயனும் ஆண்ட பூமி அன்னை சிவகாமி அம்மன் வெண்புரவி ஏறி வலம் வரும் புண்ணிய வீதியில் பொலிவாய் இணையிலியாய் அமைந்த சிதம்பர வளவாடை சிவகாமி தாயே எனும் திருத்தோரண வாயில் காண்பிய பெருவெளி காண்பதையிட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அற்புத வெளிப்பாடு இறைவனுடைய அருட்பெரும் கடாட்சமாக எண்ணி மனம் குளிர்கிறோம். இணுவையின் இளையோர்கள் ஊக்கமும் பெரியோர்களுடைய வழிப்படுத்தலும் சக்தியினுடைய அருட்திறமும் சாட்சியாய் அமைய சிவகாமி தாய் வெண்புரவி ஏறி மானம்பு உற்சவம் நிறைவேற்றி வரும் வேளையில் வரவேற்கும் தன்மையால் அமைந்த வளைவு சைவத்தமிழ் வரலாற்றின் அடையாள பொக்கிஷம். அன்னையின் அருட்செயல் எண்ணி மகிழ்கின்றோம். ஓம் சக்தி தாயே சிவகாமி. நன்றி.
தொல் புரிந்து அத்தனை தொழில் கலைஞர்களை கௌரவிக்கின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கிறது.
தோரண வாயிற்கோபுர வேலைகளில் கலைச்சேவையாற்றிய திரு த. வேணுகானன், இந்த தொழில்துறைக்கான பொறியியலாளர் அவர்களை நாங்கள் இப்பொழுது பாராட்டி கௌரவித்து வைக்கின்றோம்.
கௌரவத்தினை வழங்குவதற்காக இணுவில் சிவகாமி அம்மன் ஆலயத்துடைய ஆதீனகர்த்தா சிவலிங்கம் சிவருவன் அவர்களை அவருக்குரிய கௌரவத்தினை வழங்குவதற்காக அன்போடு அழைத்திருக்கின்றோம். மேல்தள வேலைகளை சிறப்பாக அமைத்து தந்திருக்கக்கூடிய திரு தானா தவ வீரசிங்கம் அவர்களுடைய கௌரவத்தினை வழங்குவதற்காக வாழ்நாள் பேராசிரியர் தவத்துறை வல்லிபுரம் மகேஸ்வரன் ஐயா அவர்களை வழங்கி கௌரவப்படுத்துமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
அடுத்து இந்த தோரண வாயிலுக்காக உழைத்த திரு சிற்பி தட்சிணாமூர்த்தி ரமேஷ் அவர்கள் கௌரவிக்க இருக்கின்றார்கள். இவர் இந்தியாவை சேர்ந்தவர், இந்தியா திருக்கடவூரை சேர்ந்தவர். இந்த சிற்ப வேலைப்பாடுகளை தன்னுடைய கரங்களினால் அழகு சேர்த்திருக்கின்ற சிற்பி தட்சிணாமூர்த்தி ரமேஷ் அவர்கள் கௌரவிக்கப்பட இருக்கின்றார்கள்.
அழகுற மிகுகின்ற அற்புத சிற்பங்களை எங்களுக்கு வடிவமைத்து தந்திருக்கின்ற சிற்பி தட்சிணாமூர்த்தி ரமேஷ் அவர்களுக்குரிய அந்த கௌரவத்தை வழங்குவதற்காக இணுவில் சிவகாமி அம்மன் ஆலயத்துடைய பிரதான குருக்கள் ஐயா சோமசபேச சாம்பசிவ சோமசபேச குருக்கள் ஐயா அவர்களை வழங்கி கௌரவிக்குமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம்.